சூரிய வழிபாட்டில் சூரியன் குறித்த தியான ஸ்லோகம் இங்கே பகிரப்படுகிறது. யோ தேவக சவிதாஸ்மாக்கம் தியோ தர்மாதி கோச்சராகா பிரேரயேத் தஸ்ய யத் பர்கக தத் வரேண்யம் உபாஸ்மகே என்பதாகும். யக சவிதா தேவ, எந்த சவிதா தேவன் சூரிய மண்டலத்தில் உணர்வு தத்துவமாக விளங்குகிறானோ, அஸ்மாக்கம் நம் அனைவருடைய, தியக புத்திகளை அறிவாற்றல்களை, தர்மாதி கோச்சராகா தர்மம் முதலான விஷயங்களில் அறநெறிப்படி பொருள் ஈட்டுவதற்கும் இன்பம் துய்ப்பதற்கும் உள்ள தூய்மை பெறுவதற்கும் வீடு பேற்றை தருவதற்கும் பிரேரையே நன்கு தூண்டுகிறாரோ, தஸ்ய அவருடைய, தத் வரேண்யம் அந்த தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய, யத் பர்கக அந்த ஒரு அறிவொளியை, உபாஸ்மகே உபாசனை செய்வோமாக, அதாவது தியானம் செய்வோமாக என்று இந்த சூரியன் குறித்த தியான ஸ்லோகம் சூரியனை போற்றி.